Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காணொளியை பார்க்கும் யாவருக்கும் இனிய வணக்கங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் நாம் கேட்க போகிற வேத வார்த்தையின் தலைப்பு கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம். கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம். தேவன் நம்மிடத்தில் சொல்லியிருக்க வார்த்தைகளை கீழ்ப்படிந்து செய்யும்போது நமக்கு ஆசீர்வாதம் தேவன் நமக்கு கட்டளையிட கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அவர் நம்மிடத்தில் சொல்லியிருக்கிற அந்த வார்த்தைகளை கீழ்ப்படிந்து அதன்படி செய்யும்போது நமக்கு தேவன் ஆசீர்வாதத்தை அருளச் செய்கிறார், கொடுக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். இதை குறித்து வேத வசனத்தின் அடிப்படையில் வேதத்தில் யார் அப்படி செய்தார்கள், அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்பதை குறித்து வேத வசனத்தின் அடிப்படையில் நாம் தேவனுடைய வார்த்தையை கேட்போம். ஆபிரகாமை குறித்து அவர் கீழ்ப்படிந்து தேவனிடத்தில் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை குறித்து நாம் கேட்போம். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். தேவன் ஆபிரகாமிடத்தில் ஒரு வார்த்தையை சொல்கிறார். என்ன வார்த்தை என்றால், ஆபிரகாம் இருக்கின்ற அந்த இடத்தை விட்டு ஆண்டவர் காண்பிக்கிற ஒரு இடத்துக்கு போக வேண்டும். அப்படி போகும்போது ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதிப்பேன் என்று அவர் கட்டளை கொடுக்கிறார், வாக்கு கொடுக்கிறார். ஆபிரகாம் தன் வசிக்கின்ற அந்த இடத்தையும் தன் தகப்பனுடைய வீட்டையும் தன்னுடைய சொந்த ஜனங்களையும் விட்டு தேவன் காண்பிக்கிற இடத்துக்கு போக வேண்டும். இது சாதாரண ஒரு விஷயம் அல்ல. இதற்கு தான் ஆபிரகாம் கீழ்ப்படிய வேண்டும்.
தன் வசிக்கின்ற இடத்தை விடுவதும், தன்னுடைய தகப்பனுடைய வீட்டை விடுவதும், தன்னுடைய சொந்த ஜனங்களை, சொந்த பந்தங்களை விடுவதும் அவ்வளோ ஈஸியான காரியம் அல்ல. ஆபிரகாமை தேவன் இவற்றை விட்டுதான் செல்ல வேண்டும், நான் உனக்கு ஒரு இடம் காண்பிக்கிறேன், அந்த இடத்துக்கு இவற்றையெல்லாம் விட்டு நீ செல்ல வேண்டும் என்று ஆபிரகாமிடம் தேவன் இந்த வார்த்தையை சொல்கிறார். அப்ப ஆபிரகாம் இந்த தேவனுடைய வார்த்தைக்கு என்ன செய்தார்? ஆதியாகமம் 12:4 வசனம். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். ஆபிரகாம் தேவனுடைய வார்த்தைக்கு என்ன செய்தார் என்றார், அவர் தேவன் என்ன சொன்னாரோ சொன்னபடியே அந்த வார்த்தையின்படியே கீழ்ப்படிந்து அவர் புறப்பட்டு போனார். தேவன் ஆபிரகாமிடம் என்ன சொன்னாரோ அதை அப்படியே கீழ்ப்படிந்து அதன்படி அவர் புறப்பட்டு போனார் என்பதான வேத வசனத்தை நாம் வாசிக்கின்றோம். அப்ப சொந்த ஜனத்தை விடுவது, சொந்த தகப்பனுடைய வீட்டை விடுவது, சொந்த தான் வசித்த அந்த இடத்தை விடுவது சாதாரண விஷயம் அல்ல. ஏனென்றால் இங்கு எல்லா சூழ்நிலையும் ஆபிரகாமுக்கு சாதகமாக இருக்கிறது. நல்ல ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கைக்குள்ள இருப்பதற்கு ஒரு சூழ்நிலை சாதகமான ஒரு இடம் ஆபிரகாம் இப்போது இருக்கின்ற இடம். ஆனால் ஆபிரகாம் தேவன் சொன்ன இடத்துக்கு போக வேண்டும் என்பதான வார்த்தை, அந்த இடம், தேவன் போக சொன்ன அந்த இடம் ஆபிரகாமுக்கு எந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும் என்றே தெரியாது. ஏனென்றால் அது எந்த இடம்னு முதல்ல தெரியல. அடுத்து அங்கே போய் எந்த மாதிரி சூழ்நிலையில் வாழ்கிறது, அங்கே தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கான ஒரு காரியங்கள் எப்படி அங்கே ஏற்படும், நிறைய காரியங்கள் அங்கே சூழ்நிலை எப்படி இருக்கும் என்றே தெரியாத ஒரு சந்தேகத்துக்குரிய காரியம். இருக்கின்ற இடத்துல ஆசீர்வாதம் இருக்குது, தகப்பனுடைய வீடு இருக்குது, சொந்த ஜனங்கள்லாம் இருக்காங்க. இங்கு நல்ல ஒரு சூழ்நிலை, நல்ல ஒரு ஆசீர்வாதம், நல்ல ஒரு மகிழ்ச்சிக்குள்ளான வாழ்க்கை இந்த இடத்துல இருக்குது. ஆனால் தேவன் ஆபிரகாமிடம் சொன்னது, இதெல்லாம் விட்டுட்டு நான் உனக்கு காண்பிக்கிற இடத்துக்கு போ அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை ஆபிரகாமுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு வார்த்தை கிடையாது. ஏனென்றால் அங்கே சூழ்நிலை எப்படி இருக்குன்னு தெரியாது, எந்த இடம்னு தெரியாது, அங்கே எந்த மாதிரி நம்ம வாழ போகிறோம், உணவிற்கு என்ன செய்வது, வாழ்வாதாரத்துக்கு என்ன செய்வது, எந்த ஒரு காரியமும் ஆபிரகாமுக்கு தெரியாது. ஆனால் ஆபிரகாம் எதையும் பார்க்கவில்லை. அவன் ஆராதிக்கிற தேவனுடைய அந்த வார்த்தையை பார்த்தான். அந்த வார்த்தையில் உள்ள வாக்குத்தத்தத்தை பார்த்தான். அதை தேவன் செய்வார் என்று விசுவாசித்தான். இப்படி ஒரு விசுவாசத்தோடு தேவன் நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று நம்பி அவன் கீழ்ப்படிந்து தேவன் சொன்ன வார்த்தையை அப்படியே கீழ்ப்படிந்து அதன்படி தன் வாழ்ந்த அந்த இடங்களெல்லாம் விட்டு, சொந்த ஜனங்களை விட்டு, தகப்பனுடைய வீட்டை விட்டு அவன் புறப்பட்டு தேவன் சொன்ன இடத்துக்கு சென்றான். அப்படியாப்பட்ட ஒரு கீழ்ப்படிதல், தேவன் சொன்ன அந்த வார்த்தையின்படி அப்படியே ஆபிரகாம் கீழ்ப்படிந்து ஆபிரகாம் சென்றிருக்கிறார். வேதவசனம் அழகாக சொல்கிறது. ஆதியாகமம் 12:4, கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். சொன்ன அந்த வார்த்தைக்கு ஆபிரகாம் அப்படியே கீழ்ப்படிந்து அப்படியே புறப்பட்டு அந்த இடத்துக்கு சென்றிருக்கிறார். அவ்வளோ ஒரு கீழ்ப்படிதல் ஆபிரகாம் கிட்ட இருந்துச்சு. இப்படி கீழ்ப்படிந்த ஆபிரகாமை தேவன் தன் வார்த்தையின்படி என்ன செய்தார்? ஆதியாகமம் 13:2 வசனம். ஆபிரகாம் மிருக ஜீவன்களிலும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாயிருந்தான். தேவன் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே ஆபிரகாமை தேவன் அளவில்லாத ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ளாக நடத்தி அவனை சீமானாக, பணக்காரனாக மாற்றினார். தேவன் சொன்ன அந்த வார்த்தையை தேவன் நிறைவேற்றினார். காரணம், தேவன் ஆபிரகாமுக்கு சொன்ன அந்த வார்த்தையை அப்படியே கீழ்ப்படிந்து அப்படியே அந்த வார்த்தையை கேட்டு போனபடினால, செய்தபடினால இப்படியாப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்தார். ஆதியாகமம் 13:5-6 அந்த ஆசீர்வாதம் எவ்வளோ ஒரு பெருக்கத்தை கொடுத்தது என்றால், எவ்வளோ ஒரு பெரிய அளவில் அளவில்லாத ஒரு ஆசீர்வாதம் என்றால், ஆபிரகாமுடனே வந்த லோத்துக்கும் ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன. அவர்கள் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாதிருந்தது. அவர்கள் ஒருமித்து வாழ அவர்கள்ட்ட இந்த அந்த ஆசீர்வாதம், அந்த ஆஸ்திகள், அந்த செல்வாக்கு பூமி தாங்க முடியல. அப்படியாப்பட்ட ஒரு அளவில்லாத ஒரு ஆசீர்வாதம் என்பதான வேத வசனத்தை நாம் வாசிக்கின்றோம். அப்ப தேவன் சொன்ன அந்த வார்த்தையின்படி ஆபிரகாம் அப்படியே கீழ்ப்படிந்து செய்தபடினால ஆபிரகாமுக்கு தேவன் அளவில்லாத ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டார். அவன் மிருக ஜீவன்களை பெருகினா, வெள்ளியும் பொன்னும் ஆஸ்திகளுடைய சீமானா மாறினா. அது மாத்திரமல்ல, அவர்கள் ஆசீர்வாதம், அந்த ஆஸ்தி, அந்த பூமி தாங்க முடியாத அளவிற்கு மிகுதியான அளவில்லாத ஒரு ஆசீர்வாதமாக இருந்தது. அதற்கு காரணம் தேவனுடைய வார்த்தைக்கு ஆபிரகாம் அப்படியே கீழ்ப்படிந்து செய்தபடினாலே இப்படியாப்பட்ட அளவில்லாத ஒரு ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்தார். அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தை கேட்கிற யாவருக்கும் தேவன் சொல்ல விரும்புவது, தேவன் வேதத்தில் கொடுத்திருக்கிற வேத வார்த்தைகளுக்கும் 10 கட்டளைகளுக்கும் நாம் கீழ்ப்படிந்து அப்படியே செய்யும்போது, அப்படியே வாழும்போது, நம் இந்த வார்த்தைகளுக்கு கட்டளைகளுக்கு அப்படியே கீழ்ப்படிந்து நாம் நடக்கும்போது நமக்கும் தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்தது போல அளவில்லாத ஆசீர்வாதத்தை அவர் நமக்கும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இன்னைக்கு ஆசீர்வாதத்தை நாம் அளவில்லாமல் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவருடைய வார்த்தைக்கும் அவருடைய நமக்கு கொடுத்த 10 கட்டளைகளையும் நம்மிடத்தில் தேவன் பேசுகிற தேவ சத்தத்தின் வார்த்தைகளுக்கும் நாம் செவி கொடுத்து அதற்கு கீழ்ப்படிந்து அப்படியே நடக்கும்போது செய்யும்போது இப்படியாப்பட்ட அளவில்லாத ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆனபடியினாலே தேவனுடைய 10 கட்டளைகளுக்கும் தேவனுடைய வார்த்தைக்கும் நம்மிடத்தில் தேவன் பேசின தேவ சத்தத்தின் வார்த்தைக்கும் அப்படியே கீழ்ப்படிவோம். ஆபிரகாமை போல அளவில்லாத ஆசீர்வாதத்தை நாமும் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம் என்ற தலைப்பில் தேவன் நம்மோடு பேசின வார்த்தைக்காக தேவனுக்கு நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். Praise the Lord.